மலேசியாவை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம், தொல்புரம், அராலி, Canada டொரண்டோ ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கந்தையா கனகசபை அவர்கள் ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று காலமானார். அன்னார் கனகசபை செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், கந்தையா அருணாசலம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், சிவனேஸ்வரி கந்தையா அவர்களின் அன்பு கணவரும், சுதாமதி, மதிதரன், ஜெயமதி ஆகியோரின் அன்பு தந்தையும், சூரியகுமாரன், மைதிலி, ராஜேந்திரன் ஆகியோரது அன்பு மாமனாரும், காலம் சென்றவர்களான சிவபாக்கியம் ராஜரட்னம், அன்னம்மா ராமதாஸ், தங்கரத்னம் திருநாவுக்கரசு மற்றும் சரோஜினி தேவி செல்வராஜா ஆகியோரின் அன்பு சகோதரரும், ஹஸ்மிதா, டிலானி, தர்ஷன், ஷரா, மயூரி, அம்பிகா, தனுஷ் ஆகியோரின் அன்பு பேரனும், லயா, அதிஸ், அனிகா, அனன்யா ஆகியோரின் அன்பு பூட்டனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.